Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு எப்பயுமே வந்து தண்ணி காய்ச்சி தான் கொடுப்போங்க. அது மழை காலத்துலலாம் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தான் கொடுப்போங்க. தண்ணி எப்பயுமே வந்து கொதிக்க வச்சு கொடுக்கும்போது இந்த பொருளெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு கொடுத்து பாருங்கள். தண்ணி குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் குழந்தைகளுக்கு வந்து அதிகமாகுங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்காங்க. இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க வந்து நல்லா ஆக்டிவாக இருப்பா அப்படிங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டிலில் ஊற்றி கொடுத்து பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ஜீன்ஸ் பேண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பேண்ட்டு வந்து மடித்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தான் நீட்டாக மடித்து வச்சாலும் சரிங்க, ஒரு பேண்ட் எடுக்கும்போது ஒரு பேண்ட்டு கீழே விழுந்துருச்சுன்னா மடிப்பு அப்படியே களைஞ்சிருங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு டைம் மடித்து வச்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பேண்ட் இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஈஸியாக மடிக்கலாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பீரோலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமும் சேவ் ஆகுங்க. அதுக்கு பாருங்கள், நான் சொல்கிற மெத்தடில் வந்து நீங்கள் மடித்து பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பேண்ட்டை வந்து இந்த மாதிரி நல்லா நேராக எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ஒரு சைடு வந்து பேண்ட்டை இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து நல்லா மடித்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு இதே மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து நல்லா சரிசமமாக இருக்கிற மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேண்ட்டை வந்து மறுபடியும் இந்த மாதிரி மேலேருந்து ஒரு டைம் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், திருப்பி விட்டுட்டு கீழே வந்து நம்ம பேண்ட்டு மடிச்சிருக்கோம் இல்லையாங்க, அந்த பேண்ட்டில் இருக்க அந்த பேண்ட் மடிப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே வந்து அந்த மடிப்பை விட்டுருங்க. பாருங்கள், அதே மாதிரி அடுத்த பக்கமும் வந்து இந்த காலையும் வந்து இந்த பேண்ட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுறலாங்க. இந்த மாதிரி மடிக்கும்போது பார்த்திங்கன்னா மடிப்பு களையவே களையாதுங்க. பேண்ட்டு நம்ம எப்படி மடித்து வைக்கிறோமோ அதே மாதிரி மடிப்பு இருக்குங்க. ரொம்பவும் ஈஸியாக இருக்குங்க எடுக்கிறக்கும். பீரோவில் வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா இடம் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறக்கெல்லாம் சாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம துவைச்சி எடுத்து வச்சுருவாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாக்ஸும் வந்து மிஸ் ஆயிருங்க. வேலைக்கு போகிற டைம் ஆகட்டும், ஸ்கூல் போகிற டைம் ஆகட்டும், டென்ஷனாக வந்து தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த மெத்தடில் வந்து மடித்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். சாக்ஸும் வந்து ஒன்றுக்கு ஒன்று மிஸ் ஆகாதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற பாருங்க. அந்த மாதிரி சாக்ஸ் ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து விடுங்க. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சாக்ஸ் ஒன்றோட ஒன்று வந்து மிஸ் ஆகாதுங்க. நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்குங்க எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக வந்து இந்த சாக்ஸில் ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்புறமாக வந்து நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. சாக்ஸும் ஒன்றோட ஒன்று வந்து மிஸ் ஆகாதுங்க. அதனால் இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சார்ஜர் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சார்ஜர் யூஸ் பண்ணுவாங்க. சில சமயங்கள்லாம் நம்ம சார்ஜ் போட்டுக்கிட்டு பக்கத்தில் சேர்லேயோ இல்லை இந்த மாதிரி சார்ஜர் மேலே கூட வச்சுருவாங்க. இது வந்து நம்மளுக்கு கால் வரும்போது வைப்ரேட் ஆச்சுன்னா சில சமயங்களில் கீழே கூட விழுந்துருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வேண்டான்னு வந்து நம்ம தூக்கி எறிகிற ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம செல்லு சேஃப்டியாக இருக்குங்க. நம்ம நகை கடைகள்லாம் இந்த மாதிரி பர்ஸு வாங்கி வீட்டில் சும்மா தான் வச்சுருப்பாங்க. இந்த பர்ஸை வந்து இந்த மாதிரி சார்ஜ் போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பர்ஸில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சார்ஜரில் மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு செல்லு வந்து சேஃபாக இருக்குங்க. செல்லும் வந்து சேஃபாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், தண்ணி நல்லாவே சூடாயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தண்ணி நல்லா கொதித்து வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் எடுத்து வச்சுருக்கிற வளையலெல்லாம் எடுத்து இந்த சுடு தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. எதுக்காக வளையலை வந்து இது மாதிரி சுடு தண்ணியில் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் ஒவ்வொரு வளையல்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு இடத்துல வந்து அப்படியே விரிசல் விட்ட மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வளையல் வந்து கையில் அப்படியே போடும்போது பார்த்தீங்கன்னா கையில் காயம் ஆயிருங்க. சில சமயங்களில் நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையெல்லாம் வீட்டில் வளையல் உடஞ்சுன்னா நம்ம சங்கடப்படுவோங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து எப்போ வளையல் போட்டாலும் சரிங்க, இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து நல்லா போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வளையல் போட்டு பாருங்கள். வளையலும் வந்து கையில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வளையலும் உடையாதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா வளையலும் சுடு தண்ணியில் நல்லா போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த வளையலை வந்து நம்ம டைரெக்டாக இப்படியே கூட கையில் போட்டுக்கலாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா வளையல் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து கையில் போடுறதுக்கு ரொம்பவே டைட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கையில் கேரி கவர் இருந்துச்சுன்னா கேரி கவர் மாட்டிக்கோங்க. பாருங்கள், கேரி கவர் மாட்டிட்டு அதுக்கப்புறம் வளையல் போட்டு பாருங்கள். வளையல் ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு கைக்குள்ளே போகுங்க. பாருங்கள், உடையும் உடையாதுங்க. போடும்போதே வந்து எவ்வளோ ஈஸியாக கைக்குள்ளே போகுதுன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.